Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான ஒரு சைட் டிஷ் செய்ய போகிறோங்க. இந்த சைட் டிஷ்ஷு மூன்று சுவைகள் கலந்து அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான். இதை நீங்கள் சாதம் வகைகள், டிஃபன் வகைகள் எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம். பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது மாங்காய் சீசன், அதனால மாங்காயில் செய்யக்கூடிய இனிப்பு பச்சடி தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு செலக்ட் பண்ணக்கூடிய மாங்காய் நல்ல புளிப்பில்லாத மாங்காவாக இருக்கட்டும். அப்போ இந்த ரெசிபியோட சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். நீங்கள் செங்காயாக கிடச்சதுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நல்ல பச்சை மாங்காய் தான் கிடச்சிது. ஆனால் புளிப்பு சுவை ரொம்பவே குறைவான மாங்காய், அதை வச்சு தான் செய்ய போகிறேன். அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெயில் தான் தாளிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை சேர்த்து தாளிப்புக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடேறின பிறகு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு, ஒரு சிட்டிகை அளவுள்ள சீரகம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரியும் பொழுது ஃப்ளேமை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. இதில் கால் கிலோ அளவுள்ள கிளிமூக்கு மாங்காய், இந்த மாங்காவை ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, பெங்களூரான்னு சொல்லுவாங்க. அதை நான் துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். இது ரொம்ப முத்துன மாங்காய் கிடையாது, இலசான மாங்காய் தான். அதே போல் சில மாங்காய் பார்த்திங்கன்னா புளிப்பு சுவை குறைவாக இருக்கும். அப்படி இந்த மாங்காய் புளிப்பு சுவை ரொம்பவே குறைவாக தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மெஷர் பண்ணி இனிப்பு சேர்க்க போகிறோம். எண்ணெயில் இதே போல் நல்லா கலந்து விட்டுட்டு தீயை ஃபுல்லாகவே குறைச்சிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணிங்கன்னா இந்த ஆவிலேயே நல்லா இந்த மாங்காய் வெந்துடும். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் இருக்கும், அவ்வளோதான் சேர்க்குறேன். நம்ம முத்துன மாங்காயில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே நீங்கள் செங்காயில் செய்கிறீங்கன்னா தண்ணியோட அளவு குறைச்சி சேர்த்துக்கோங்க. எனக்கு இது போல் துருவி செய்கிறது ரொம்பவே பிடிக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா குழந்தைங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு அல்வா மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி சேர்த்ததுக்கு உண்டான காரணம், இப்போ நான் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன். இந்த மிளகாய்த்தூள் மாங்காவோடு நல்லா கலந்து வரணும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது காரம் குறைவாக இருக்கும், கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் நீங்கள் தனி மிளகாய்த்தூள், நம்மளோட காரமான மிளகாய்த்தூள் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அளவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இனிப்பு நம்ம ரொம்ப அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால இந்த புளிப்பு காரம் இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இனிப்பு சேர்க்க வேண்டி வரும். இதில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த மாங்காவோட இந்த மிளகாய்த்தூள் நல்லா சேர்ந்து கலந்துரட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லாவே பரட்டி விட்டுடுங்க.
அதே போல் மாங்காவை தோலோடு தான் நான் துருவி இருக்கேன். உங்கள் விருப்பப்படி தோல் நல்லா தடிமனாக இருந்துச்சுன்னா தோலை சீவிட்டு துருவி எடுத்துக்கோங்க. இது கிளிமூக்கு மாங்காய் அப்படிங்கிறதுனால இதனோட தோல் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே இது கலந்து வந்துருச்சு. இதே போல் நல்லா நமக்கு கலந்து வரணும். இந்த மிளகாயோட பச்சை மணம் மாறணும். அதனால நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி மூணு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா இது போல் நமக்கு வெந்து கிடைக்கும். மிளகாவோட பச்சை மணமும் மாறி இருக்கும். நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ தேவையான அளவு இனிப்புக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது நல்லா சுத்தமான வெல்லம், அதனால் துருவி எடுத்து அப்படியே சேர்க்குறேன். கால் கிலோ அளவுள்ள புளிப்பில்லாத மாங்காய் எடுத்திங்கன்னா நீங்கள் நானூறு கிராம்லேருந்து நானூற்றம்பது கிராம் அளவு வரைக்கும் வெல்லம் சேர்க்க வேண்டியிருக்கும். சில வெல்லம் நல்ல ஒரு தித்திப்பாக இருக்கும், சில வெல்லம் கொஞ்சம் இனிப்பு குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. புளிப்பான மாங்காவாக இருந்ததுன்னா கால் கிலோ அளவு மாங்காய்க்கு அரை கிலோ அளவுள்ள வெல்லம் சேர்க்க வேண்டி இருக்கும். இந்த அளவுகளை நீங்கள் கூட குறைய பார்த்து சேர்த்துக்கணும். ஏன்னா புளிப்பு காரம் எந்த அளவு இருக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கணும். இனிப்பு குறைச்சிட்டிங்கன்னா இந்த தொக்கோட சுவை குறையும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. புளிப்பு சுவை தெரிஞ்சதுன்னா நம்ம தொட்டு சாப்பிடும்போது அவ்வளவு சுவையாக இருக்காது. இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்ட பிறகு இது போல் இலகலாக மாறிடும். வெல்லத்தோட பச்சை மணம் மாறுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தேவைப்படும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சே கலந்து கலந்து விடுங்க. இப்படி கலந்து விட்டிங்கன்னா நல்லா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெல்லம் கரைஞ்சி வந்துடும். சீக்கிரமாகவே கரைஞ்சிரும் நம்ம துருவி போட்டதுனால. இது போல் மேலே முத்து முத்தாக கொதிச்சு வரும். இப்போ பாருங்கள் எந்த அளவு தண்ணியாக இருக்குது. திரும்பவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் மிதமான தீயில வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காக மாறிடும். ரொம்ப திக்காக மாறுற வரைக்கும் நம்ம அப்படியே சுருங்க விடக்கூடாது. அப்படி சுருங்க விட்டிங்கன்னா ஆறின பிறகு கேக் போல் நம்ம கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்தில் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு இது ஒரு அல்வா பதத்துக்கு சேஞ்ச் ஆகிடும். கலரும் கரெக்டாக வந்திருக்கு. இந்த வெல்லத்துலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்து செஞ்சுருக்காங்க, அதனால் நான் உப்பு சேர்க்கல. உப்பு இல்லாத வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறின பிறகு பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பதத்தில் தண்ணிலாம் துளி கூட இல்லாமல் கரெக்டாக நீங்கள் செஞ்சு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே நம்ம பத்து நாள் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு முறை எடுக்கும் பொழுதும் நல்ல சுத்தமான ஈரம் இல்லாத காஞ்ச ஸ்பூனை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். இந்த இனிப்பு மாங்காயில் வேப்பம்பூ சேர்த்து தமிழ் நியூ இயர் அன்னைக்கு செய்வாங்க. அறுசுவையும் கலந்த ஒரு இனிப்பு மாங்காய் தான் இது. நான் இந்த சமயத்தில் செய்யும் பொழுது வேப்பம்பூ சேர்க்கல. நீங்கள் தமிழ் நியூ இயருக்கு செய்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சமாக வேப்பம்பூ சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த கசப்பு சுவை தெரிய ஆரம்பிச்சிடும். குட்டீஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வேப்பம்பூவை கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.